தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான நடிகர்கள் எல்லாருமே ஒரே ஒரு படத்துக்காக ப்ரொமோஷனில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஷாக் ஆயிருவீங்க. யாரா இவங்கெல்லாம், என்னடா படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ சீரியஸ்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படத்தோட டீசரை இவ்வளோ செலிபிரிட்டிஸை வச்சு ரிலீஸ் பண்ண இவங்க படத்தோட ஆடியோ லான்ச்சும் பார்த்தீங்கன்னா ஜீவா, ஜெயம் ரவின்னு சொல்லிட்டு அதுவும் பெரிய பட்டாளத்தை கொண்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா இந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்து பேர் பார்த்தீங்கன்னா Hit list அப்படிங்கிற ஒரு படங்க. இந்த படத்துக்காக ஏன் இவ்வளோ பேர் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா KS Ravikumar. அதே மாதிரி படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா விக்ரமன் அவர்களோட சன் தாங்க இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாறாரு. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த இந்த ரெண்டு டைரக்டரும் சேர்ந்தங்காட்டி தாங்க இவ்வளோ பேர் ப்ரொமோஷனுக்கு முன் வந்திருக்காங்க. இவங்க ப்ரொமோஷனுக்கு முதல் முதல்ல யார்கிட்ட போயிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான் போயிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கும் போய் இந்த ட்ரெய்லர்லாம் போட்டு காட்டியிருக்காங்க. Thalapathy Vijay அவர்கள் ரீசெண்ட் டைமில் இந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணதில்லைங்க. அதாவது மார்க் ஆண்டனி படத்துக்கு பார்த்தீங்கன்னா விஷால் மீது இருக்கிற நட்பின் காரணமாக அவர் இந்த ட்ரெய்லரை லான்ச் பண்ணி விட்டுருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க மேலே இருக்கிற நட்பின் காரணமாக இந்த ட்ரெய்லரை லான்ச் பண்ணியிருக்காரு. ஏன்னா விக்ரமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு பூவே உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான படத்தை கொடுத்திருந்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா தளபதி பார்த்தீங்கன்னா இந்த டீசர் லான்ச் பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் லான்ச் பண்ணியிருக்காரு. KS Ravikumar அவர்கள் கமலஹாசனை வச்சு எக்கச்சக்கமான படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த நட்பு ரீதியாக இந்த டீசரை லான்ச் பண்ணி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரை லான்ச் பண்ணி கொடுத்துருக்காருங்க. KS ரவிக்குமாருக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் எக்கச்சக்கமான பந்தம் இருக்குது, அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷனில் எக்கச்சக்கமான படங்கள் பிளாக் பஸ்டர் ஆயிருக்குங்க. அதனால நட்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா இவரும் அந்த டீசரை லான்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ட்ரெய்லர் லான்ச் எல்லாமே பயங்கரமாக நடந்திருக்குதுங்க. படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கூடிய விரைவில் இது தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்களும் ஒரு முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு உண்டான ப்ரொமோஷன் லெவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.